இதுவரையிலும் முடியவில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய அமைப்புகள் இருந்தும் கூட மாற்று சமூகத்தினர்கள், மாற்று சிந்தனையாளர்கள் என்ற பெயரிலே, புரட்சிகர சிந்தனை புரட்சியாளர்கள் அப்படின்ற பெயரிலே வரக்கூடிய தத்துவங்கள், குறிப்பாக போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்லக்கூடிய பின் நவீனத்துவம் என்ற அணுகுமுறை என்பது எல்லாவற்றையும் அது கேள்விக்குள்ளாக்கின்ற போது இருக்கின்ற எல்லா விழுமியங்களையும் எல்லா விதமான ஒழுங்குகளையுமே அது கட்டவிழ்த்து விடுகிறது. எந்த விதமான ஆர்டர்களுமே எந்த விதமான பண்பாடுமே அதனுடைய தன்மையிலிருந்து நகர்த்தி ஒரு அனாயசமான ஒரு அராஜக போக்கினை கட்டவிழ்த்து விடுகின்ற ஒரு கல்வி முறையாகத்தான் இந்த ஆய்வு முறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுக்கான எந்த பொறுப்பும் ஏற்றுக்கொள்வதற்காக யாருமே முன்வருவ முன்வருவதான ஒரு சூழலும் இல்லை. அதனால் வாய்க்கு வந்தபடி எந்த இடத்துல எதையும் நாம் பேசிவிட்டு போகலாம், எந்த பொறுப்பில்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால. அதனால இப்போ நம்ம கடந்த காலங்களில் நம்ம பார்த்த அனுபவங்கள் என்னன்னா, மிகப்பெரிய அமைப்புகள், அரசியல் அமைப்புகள் இந்த இது சார்ந்து இயங்கி இருக்கிறது. குறிப்பாக முத்துராமலிங்கத்தேவர் அவருடைய உயிரோடு இருந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அமைப்பாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருந்தது. ஆனால் அவர் முத்துராமலிங்கத்தேவர் ஐயா அவருடைய மறைவிற்கு பின்னர் இந்த கலவரம் குறித்தோ இது பற்றியான பழி சொற்கள் குறித்தோ எந்த விதமான ஒரு ப பகுத்தாய்வோ ஒரு சிந்தனை அரங்கோ இதுவரையிலுமே சரியாக அந்த அமைப்பு, குறிப்பாக அதனுடைய மத்திய அமைப்புகள் இருக்கு, மத்திய பொலிட்புரோ இருக்கு, மத்திய அமைப்புகள் இருக்கு, இங்கே மாநில அமைப்புகள் இருக்கு, எல்லா இந்த மாதிரியான இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரீதியாகவே இந்த பிரச்சனை அவர்கள் வந்து எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுவரைக்கும் இல்லை. இன்றைக்கும் அந்த கட்சிகள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நேற்று கூட நாங்கள் விவாதித்துக் கொண்டிருந்தோம். ஐம்பது ஃபார்வர்ட் பிளாக் இருக்கிறது, ஐம்பது சமூக அமைப்புகள் இருக்கிறது, எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட பழி சொல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவர் இது என்ன எங்களை எப்படி வந்து சென்றடைஞ்சதுன்னு சொன்னால், எங்கள் என்னுடைய தந்தையார் வந்து முத்துராமலிங்கத்தேவருடைய அவருடைய வீட் வீட்டில் கடைசி வரைக்கும் இருந்தார், அவருடைய மரணம் வரைக்கும் இருந்தார். அவருடைய மனைவிக்காரர்கள் வந்து விட்டார்கள், அவர்கள் மத்தியிலே இவர்கள் எல்லாம் எடுபடாம போயிட்டாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து இந்த பழி சொல்லுங்கிறது அவர் மனசுக்குள்ள இருந்துச்சு அப்படின்ட்டு என்னுடைய தந்தையார் வந்து தேவரை பத்தி சொல்லுவார் அடிக்கடி. ஏன்னா அவர் எவ்வளவு ஒரு வெற்றி ஈட்டினாலும் கூட அறுபத்தி ரெண்டு தேர்தலில் மக்கள் வாக்களித்து அவரை வந்து அமோகமாக வெற்றி பெற செய்தாலும் கூட இவர் மன மன ரீதியாகவே அவர் பாதிக்கப்பட்டிருந்திருக்கிறார். அதுதான் இது நம்ம முதுகுளத்தூர் மீண்டும் மீண்டும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருந்தது. இப்ப என்ன இருக்குன்னு சொன்னா வந்து அந்த சம்பவங்கள் ஆறு ஐம்பத்தி ஏழில் அந்த மர்டர் நடக்குது, இமானுவேல் சேகருடைய மர்டர் ஐம்பத்தி ஏழு நடக்குது. இவர் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது இரண்டு வருடங்கள் சிறையில் தனிமையில வந்து சிரமப்படுத்தியிருக்கிறார்கள். அது வந்து வெள்ளையர் ஆட்சியும் கூட கிடையாது. தமிழ்நாடு சுதந்திரம் பெற்ற தமிழக அரசினுடைய கீழே இருக்கக்கூடிய காவல்துறையினால இந்த மாதிரியான ஒரு சிறையில் அவர் வந்து கொடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார். அதனை வந்து பின்னால வந்த சக்திகள் அதனை விள விளம்பரப்படுத்தி அவர்கள் வந்து அவர்களுடைய லாப நோக்கத்திற்காக அவர்கள் வந்து அதனை கை கொண்டார்கள். குறிப்பாக அறுபத்தி நாலு தேர்தலில் கூட வந்து அண்ணாதுரையோ இல்லாட்டி அங்கே இருந்த கூட்டணி கட்சியினரோ எல்லாருமே வந்து அவ்வளவு பெரிய அக்கறை தேவர் மீது, அந்த கட்சியின் மீது அவர்கள் காட்டினார்கள். அதனால் பின்னால் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய விளைச்சலை கொடுத்தது. ஆகவே நாம் என்ன பார்க்க வேண்டியது இருக்கின்றால், இதுவரையிலும் நம்ம மீது சுமத்தப்பட்ட, இவர்கள் மீது, இந்த நியாயவான்கள் மீது சுமத்தப்பட்ட இந்த பழியை வந்து போக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைத்த ஆவணங்கள், நம்மளுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான சிந்தனை போக்குல அந்த அமைப்புகள் இருந்தது. எல்லோரும் சாதிய அமைப்புகள் என்று சொல்லி கொண்டிருந்த ஒரு சூழல்ல முத்துராமலிங்கத்தேவருடைய மறைவுக்கு பின்னால் நடைபெற்ற அந்த தேர்தலில் கூட வந்து அவர்கள் வந்து ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த வே வேலப்ப நாயரைத்தான் அவர்கள் வே வேலாயுத நாயரைத்தான் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தினார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த சிந்தனை போக்கு இல்லை. ஆனால் ஆளுகின்ற காங்கிரஸ் கட்சியோ ஆளுகின்ற மாற்று சமூக கட்சிகளோ இவரை வந்து மீண்டும் மீண்டும் அந்த படுகொலிக்குள் தள்ளத்தான் முயற்சி கொண்டிருந்த முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். இங்கு வந்து ஸ்தாபனங்கிறது வந்து எந்த ஒரு வடிவத்திலும் அது அமையாததுனால வெறுமனே சப்மிஷன், ஒரு அடிபணிதலுக்கான ஒரு அரசியலாகத்தான் இதுவரையிலும் அந்த கட்சிகள், அந்த அமைப்புகள், அந்த அரசியல்கள் இருந்து வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த பத்து வருடங்களாக இன்னும் கூடுதலாகவே நேரடியான சாதிய முரண்களாகவே அது மாறி போய்விட்டது. ஆகவே வந்து உண்மையை தெரிந்து கொள்வதற்கு வந்து எந்த விதமான முயற்சியும் பொதுவாகவே பொதுமக்கள் தரப்புல வந்து யாரும் முயற்சி முயற்சிக்க விடல, பொதுமக்கள்கிட்ட போகவே இல்லை. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நீங்கள் அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் பொதுமக்கள்கிட்ட ஒரு மனோபாவத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் முத்துராமலிங்கத்தை வர பேசுனீங்கன்னு சொன்னால், முதுகுளத்தூர் கலவரத்தை நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னால், ஏதோ மூன்றாவது ஒரு ஆட்களுக்கான ஒரு விஷயமாக பொது வெளியில இவங்க வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. அப்போ எங்களுக்கு என்ன தேவை இருக்கு, எங்கள் தேவைகள் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநல, ஒரு சுய சிந்தனையே அற்ற ஒரு மோசடித்தனமான ஒரு வாழ்க்கைக்குள் சிக்கி கொண்டு போய் சிக்கி இது ஆட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதை நாம் சரி செய்ய வேண்டியது இருக்குன்னு சொன்னா வந்து நிச்சயம் அந்த கலவரத்தினுடைய நோக்கம் என்ன, கலவரத்தினால் பயன்பெற்றவர்கள் யாரு, கலவரத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரு அப்படிங்கிற நம்ம அந்த புள்ளி விவரத்துக்குள்ள போய் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி பார்க்கப்பட்ட விஷயங்கள் இங்க பொது வெளிக்கு வந்திருக்கா? இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் வந்திருக்கிறது ஒரு நம்ம சாதகமான ஒரு விஷயமாக இருக்கு. அந்த சமூக வலைத்தளங்கள்ல அவங்க வைக்கக்கூடிய இது வந்து மேலும் பெரும்பாலும் வந்து யாருடைய ஆதரவாக இருக்குன்னு சொன்னா வந்து ஆள் ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு, ஆளு கூட்டணிக்கு ஆதரவாகவும், இது எப்பயும் போல இருக்கக்கூடிய இந்த சார்பு நிலைப்பாடு தான் வந்து தொடர்ந்து இருந்துருக்கு. அப்போ அவங்களுக்கு மாற்றா நம்முடைய நிறைய ஆவணங்களை முன்வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புங்கிறது, சிறப்பு நீதிமன்ற தீர்ப்புங்கிறத நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது. இது எல்லா மக்களுக்கும் நம்ம கொண்டு போகணும். இப்படி ஒரு ஆவணம் இருக்குது, இதன் மூலமாக வந்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு, அப்போ அதுக்கான காரணம் என்ன, அப்போ இந்த அரசியலுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அப்போ அன்றைய காலகட்ட அரசியல் என்ன அப்படிங்கிறத நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ சாதி அரசியலுக்கு இப்போ இருக்கிற பொது அரசியலுக்குமான வேறுபாடு என்ன, அப்போ சாதி அரசியலாக அதை மாத்துறதுனால யாருடைய நலன் வந்து இங்கே பேணப்படுது, அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இங்கே முற்போக்காக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கூட, ஸ்தாபனமாக இருக்கக்கூடியவங்க கூட இதை வந்து அந்த அந்த அடிப்படையில் அந்த ச அறிவியல் பூர்வமாக கூட ஆய்வு செய்ய தயாரல்ல. ஏன்னா அவங்களுமே வந்து இந்த மாதிரி ஒரு வாக்கு வங்கி அரசியலை உருவாக்குறதுக்கான வேலையை தான் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நாம் வந்து மீட்டெடுக்கிறதுக்காக தான் இந்த மீட்சின்ற அடிப்படையில் இந்த அமைப்பில் வந்து நம்ம இந்த ஆவணங்களை வந்து முன்வைக்க வேண்டியது இருக்குது. அதற்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் இதை நம்ம அறிமுகப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு அரங்க கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்திருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாதிரியான ஆவணங்கள் வெளியிடுவதற்கோ இந்த ஆவணங்களை கொண்டு செல்வதற்கோ நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.